Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தாங்க. ஸோ நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய அடிப்படையில் தான் நல்லது கெட்டது என மாறி மாறி நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ அந்த வகையில் இப்போ 55 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அதிசயமானது கிரகங்களிடையே நடைபெற்றிருக்கு. அந்த அதிசயத்தினால பர்டிகுலராக சில 3 ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ மிகப்பெரிய ஒரு செல்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குவிய போகுது. அது எந்த மாதிரினா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வம் வந்து குவிய போகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு செல்வம் குவிகிற அளவுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்குங்க. முதல்ல கிரகங்களிடையே என்ன ஒரு அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த அதிசயத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. 55 ஆண்டுகளுக்கு பின்னாடி மீனத்தில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த யோகமானது உருவாயிருக்கு. அது என்ன யோகம்னா சதுர்கிரக யோகமானது உருவாயிருக்குங்க. இந்த சதுர்கிரி யோகத்தினால தான் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு செல்வம் குவியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செல்வம் குவியக்கூடிய இந்த சதுர்கிரி யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வேத ஜோதிடத்தில் நவக்கிரகங்களுடைய ராசி மாற்றங்களின் போது சில சமயங்களில் சுப அல்லது அசுப யோகங்கள் உருவாகும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அப்படி உருவாகக்கூடிய யோகங்களுடைய தாக்கமானது அனைத்து ராசிகள்லையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காணப்படும். அந்த வகையில் கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படக்கூடிய சூரியன், கிரகங்களுடைய இளவரசனாக கருதப்படக்கூடிய புதன், நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் செல்வத்தை அளிக்கக்கூடிய சுக்கிரன் இவங்க எல்லாமே மீனராசியில் ஒன்றாக இப்பொழுது பயணித்துட்டு வராங்க. இப்படி 4 கிரகங்கள் மீன ராசியில் ஒன்றாக பயணிக்கிறதுனால இந்த சதுர்கிரக யோகமானது தற்போது உருவாயிருக்குங்க. இந்த சுப யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தோடைய நிதி நிலையில் நல்ல உயர்வானது ஏற்படுங்க. அதோடு தொழிலில் நல்ல முன்னேற்றமும் காதல் திருமணம் போன்றவும் நடக்கவும் அதிக வாய்ப்பு இருக்குங்க. இப்போது தான் இந்த வீடியோவில் அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா அதை தக்க வைத்து கொள்வதற்கு எப்படி நடந்துக்கணுங்கிறதும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு அதற்கேற்ப அதை தக்க வைத்து கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு இந்த சதுர்கிரி யோகமானது எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னா ரிஷபமில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போதுங்க.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது இந்த யோகம் வந்து எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியாக வேலை செய்யுங்கிற யோக பலனை தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு 11வது வீட்டில் சதுர்கிரி யோகமானது உருவாயிருக்குங்க. இதனால் உங்களுடைய வருமானம் மற்றும் லாப வீட்டில் இந்த யோகம் உருவாயிருக்கிறதுங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக இனி நீங்கள் நிறைய லாபங்களை உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் வந்து கிடைக்குங்க. இந்த மாதிரியான டைம் ஏற்றுமதி இறக்குமதி வணிகம் செய்பவர்கள் உங்களுடைய வணிகத்தில் முழு கவனம் செலுத்துங்க. அப்படி நீங்கள் செலுத்துனீங்கனாவே எதிர்பாராத அளவில் லாபத்தை வந்து பெற முடியும். பர்டிகுலராக ஹோட்டல், தங்கம், வெள்ளி இது தொடர்பாக வேலை செய்யக்கூடிய வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய லாபங்கள் வந்து உங்கள் துறையில் இந்த டைம் கிடைக்கும். ஏற்கனவே முதலீடுகளை செய்திருந்தால் அதிலிருந்து நல்ல லாபம் இந்த டைம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த டைம் நீங்கள் புதுசாக முதலீடுகள் செய்கிறதாக இருந்தாலும் செய்யலாம். ஆல்ரெடி செய்திருந்தாலும் அதிலிருந்து லாபம் கிடைக்கும். இப்போ நீங்கள் முதலீடு செய்தாலும் லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகமானது உருவாயிருக்கு. இந்த யோகம் மெயினாக ஹோட்டல், தங்கம், வெள்ளி தொடர்பான வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. ரிஷபராசி தொடர்ந்து அடுத்ததாக இந்த யோகமானது எந்த ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் என்ன மாதிரி உருவாயிருக்கு, இந்த யோகத்தினால நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை பற்றி இப்போ தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு 10வது வீட்டில் சதுர்கிர யோகமானது உருவாயிருக்குங்க. இதனால் உங்கள் ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் அரசு வேலைக்கு முயற்சித்து வந்தால் இந்த காலத்தில் அரசு வேலை கிடைக்கும். நீங்கள் பணம் கட்டி அரசு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற நிலை இருந்தால் கூட அந்த நிலை உங்களுக்கு மாறி அரசு வேலை இப்போ உங்களுக்கு பணமே இல்லாமல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பணிபுரிந்து வரக்கூடிய இடத்துல அலுவலகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து வந்து உயரும். அது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி உயர்வு போன்றவையாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உயர்வுங்கிறது ஒன்று கண்டிப்பாக வந்து இந்த டைம் இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுடைய லைஃப்பில் தேர்தலில் இப்போ நீங்கள் நின்று ஓட்டெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ உங்களுக்கு வேணால் பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்த அந்த வெற்றியானது கிடைக்கும். முக்கியமாக இந்த டைம் எதிர்பாராத வகையில் பணம் உங்களை தேடி வரும். அதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். பணம் தேடி வரும்போது அந்த பணத்தை நிறையா சேமிக்க பாருங்கள். எப்பயுமே பணம் வரும்போது அதை செலவு பண்ணுறதை காட்டிலும் அது சேமிக்கிறது ரொம்ப முக்கியம். எப்பயுமே சேமிக்குங்கிறது இப்போ நமக்கு அது பெரிய விஷயமாக தெரியாமல் இருந்தாலும் பின்னாடி அது ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கும். அதனால் சேமிப்பு வந்து அதிகம் பண்ணுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி யோகத்தினால அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக மிதுன ராசியை தொடர்ந்து மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் உருவாயிருக்குன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு யோகம் உருவாயிருக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி யோகம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான யோகத்தை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்காவது வீட்டில் சதுரகிரி யோகமானது உருவாயிருக்குங்க. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல பொருள் இன்பங்கள் நிறைய பெறுவீங்க. அது பண ரீதியான பொருள் இன்பங்களாக இருக்கலாம், மன ரீதியான பொருள் இன்பங்களாக இருக்கலாம், இல்லை தங்க நகை அந்த மாதிரியான பொருள் இன்பங்களாகவும் இருக்கலாம். ஆனால் இன்பங்கள் நீங்கள் நிறைய பெறுவீங்க, அது மட்டும் உறுதி. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ தேர்தலில் நின்றுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் நீங்கள் சொத்து வாகனம் போன்றவை வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான யோக டைமில் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்குன்னு வாங்கணும்னு நினைக்கிறத வாங்குங்க. இல்லை உங்கள் பேருக்கு ஏதாவது மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அதை உங்கள் பேருக்கு மாற்றிக்கோங்க. சொத்து வாகனம் போன்றவை இப்போ வாங்கினீங்கன்னா கரெக்டாக இந்த யோக டைமில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வாங்கிக்க முடியும். அதனால தான் இந்த யோக டைமை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் நிறைய உங்களுக்கு குறையும். இதுக்கு முன்னாடி ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்பு இருந்ததுன்னா இனி அந்த பாதிப்பெல்லாம் இருக்காது. ஸோ இந்த யோகத்தினால ஃபஸ்ட்டே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஆரோக்கியம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் தாயுடன் உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பாக இருக்கும். ஸோ தாயோடு நீங்கள் நல்லா பழகுங்க, நிறைய மனவிட்டு பேசுங்க. தனுசு ராசிக்காரங்க நிறைய கூச்சப்பட்டுட்டு பேசாமலாம் இருப்பீங்க. பெத்த தாய்கிட்ட என்ன ஃப்ரெண்டு போல் இருங்க, நிறைய மனவிட்டு பேசுங்க, உறவு சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இந்த யோகத்தினால இருக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த யோகத்துக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. என்னதான் நாம் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொன்னாலும் சம்டைம்ஸ் சனி பயிற்சி குரு பயிற்சி வரும்போதெல்லாம் கஷ்டம் வரும்போது அடடா நம்மளுக்கு இந்த பயிற்சியினால தான் இப்போ நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். அதனால் இந்த மாதிரியான யோகத்தை மட்டும் நம்பாமல் மட்டும் இருக்காதீங்க. யோகங்கிறது எப்பயாவது ஒரு சில டைம் தான் கிடைக்கும். அது கிடைக்கும் போதே அந்த யோகத்தை தக்க வைத்து கொள்வது தான் புத்திசாலித்தனம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மூன்று ராசிக்காரங்க இனி இந்த யோகத்துக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க ராசிக்கு இந்த யோகம் உருவாயிருக்கிறத பற்றி தெரிஞ்சு இதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து உங்களை போல் பயனடைட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவில் பார்த்து அவங்க ராசி இருந்ததுன்னா அவங்க ராசிக்கேற்ப பலனடைஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.